இப்போ ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு கப் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப் சேர்த்ததுனால இதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கலர் மாறிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை உள்ள சேர்த்துக்கலாங்க. இனிப்பு சுவை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இனிப்போட அளவை கம்மி பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வெளியில் எடுக்கணும். இப்போ லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா சர்க்கரை சேர்த்ததுனால. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாம இன்னுமே நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கலந்து விடும்போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வர மாதிரி இருக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், பேனில் ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாங்க. இன்னும் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது டேஸ்ட் மாறிடும், அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ சின்னதாக ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட நம்ம இதை உள்ள சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரையோட அளவு நீங்கள் அதிகப்படுத்திட்டு நீங்கள் பெரிய பிளேட் எடுத்து அதில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதோட உள்ள சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு ஸ்பூனில் லைட்டாக நெய் தடவிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி சமன்படுத்தி விட்டுடலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட அது கட் பண்ணுறதுக்கு அவ்வளோவா வராது. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைட்டாக சூடாக இருந்தால் கூட நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியாக யார் வேணாலும் ரெடி பண்ணலாங்க.